பாட்டு சார்ஜ் வைக்கணும், கொடையை எடுக்கணும். இயற்கை என்னும் இளைய கன்னி ஏங்குகிறாள் துணையை எண்ணி. இயற்கை என்னும் இளைய கன்னி ஏங்குகிறாள் துணையை எண்ணி.
கோடி வேணாம்
பாட்டுக்கு பாட்டு எண்ணி இருந்தது ஈடேற, கண்ணில் மனமெங்கும் சுடேற. பாட்டுக்கு பாட்டு சத்தம் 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 அது தொடங்க நீ பாடு பாடு பாடுன்னு ஒரு பாட்டு படி.
பாடா
பாடு நிலாவே தேன் கவிதையே பூ மலர உன் பாடலை நான் தேடினேன் தேடினேன்னு சொல்லு. தேடினேன்னு ஒரு பாட்டு படி. ஒரு பாட்டு இருக்கு, தேடினேன்னு பாட்டு படிக்க தெரியுமா?
இல்லையா? நீங்க பழைய பழைய பாட்டா படிக்க, நீங்க பழைய பழைய பாட்டா படிக்க, புது பாட்டா அப்ப 4 மணி
எல்லா பாட்டும் படிக்கணும். பாட்டுக்கு பாட்டுனா எல்லா பாட்டும் படிக்கணும். பாட்டுக்கு பாட்டுனா எல்லாம் படிக்கணும். பாட்டு தெரியலைன்னு சொல்லு, புது பாட்டெல்லாம் படிக்க முடியாது.
படிங்க, அப்பதான் படி.
பாட்டுக்கு பாட்டு எல்லா பாட்டும் படிக்கணும்.
ஏன்னா பழைய பாட்டு தெரியாது.
தேடுன்னு என்ன தெரியுமா? தேடினேன் வந்தது, நாடினேன் தந்தது. வாசல் வாசல்னு ஒரு பாட்டு படி. வாய் தான் மிச்சம். ஒரு பாடகரை எப்படி ஆட முடியும்? வாசல் பாட்டு படி. வாசல்ல வாசல் வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா நேசத்திலே என் மனச மனசு மனசுன்னு ஒரு பாட்டு.
பாச்சலா வாசலா?
நான் வீடியோ எடுக்கேன். மனசுன்னு பாரு. மனசு ஒரு காசுக்கு லாய்க்கு கிடையாது. பாடமும் மண்டையில் ஏற முடியாது, பாட்டு ஏற முடியாது.
அதான்
தரமாக இருக்கணும்ல. மனசு மயங்கும் மௌன கீதம் பாடு மன்மத கடலில்.
அது திருப்பதிக்கு மொட்டை எடுத்த
கடல் கடல் சொல்லு பார்ப்போம். கடல் எம்ஜிஆர் பாட்டு.
ஆ
கடல்
கடலா?
கடலோரம் வாங்கிய காத்து. கத்ததால் ஆகி கடல்ல ஒரு பாட்டு பாடினா வா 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 வான்னு கத்தக்கூடாது.
ஆ
கடல்ல ஒரு பாட்டு பாடுங்க.
டிரைவர் எங்களுக்கு ஒரு சீட் எடுங்க பாட்டி.
பாடுங்க. வாங்கிய டிரைவர் சொன்னல, நீ தான் ஒரு காசுக்கு வாங்கடா. அவர் படிக்கலாம் சூப்பராக படிக்காரு.
எங்களுக்கு ஒரு சீட் எடுங்க பாருங்க. டிரைவர் கிடையாது, இவன் டுபாக்கரு.
கண்டக்டர் யார் துபாகர் சொல்ல எந்த அம்மாவனே அப்படிதான் சொல்லுவாங்க. சில நேரம் அவனே சொல்லி காட்டுவாங்க, சொல்லக்கூடாது அப்படி.
இல்ல நான்
கடலோரம் வாங்கிய காற்று குளிராக நேற்று இருந்தது.
ஓட நாவலம் தான் இருக்கு, நவாகுளம் தான் இருக்கு.
நேற்று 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 நேற்று
நேத்தா
நேற்று பூத்தாலே ரோஜா மொட்டு.
நேத்து ஒருத்தர ஒருத்தர் பார்த்தா
நேற்று ஒரு தர ஒரு தர பார்த்தா, பார்த்து ஒரு தர ஒரு தர மறந்தா, காத்து ரெண்டு காத்து இங்க கேட்டு கேட்டு ஆமாம், அதான் கேட்டு கேட்டு அங்கே தலையங்க நீட்டு, தலையங்க நீட்டு, கேட்டு கேட்டு கோடி உரிமை மேளம் போட்டு கோடி புகுந்தாலும் பார்த்து கோய மாமங்கிட்ட பட்டி காட்டு ரக ரகம் மாமா மாமான்னு பாட்டு படி.
கூப்பிடா பாட்டி பாட்டி அவன் கேட்டுதான் ஆ கேட்டா மாமா
ஏதாவது ஒரு திறமையை வளர்க்கணும். படிப்பு இல்லைன்னாலும் பாடகனா ஒரு ஹீரோவா மாமா இப்படி எப்படி பாட்டு பிடிச்சா கழுதை வந்துடும்.
மாமாவும் பொண்ணு குடும்பமும் அந்த பாட்டு படிங்க.
வண்ணார்பேட்டை கழுதை. ராகம் கிடையாது, தாளம் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஆமா
மாமா உன் பொண்ணை கொடு, அட ஆமா சொல்லி போடு, இது சாமி போட்ட மூடிச்சு சாமி. ஏன் ஷூட்டிங் எடுக்கணும்?
ஏ சூரியன்
சிவகாமி பெற்றெடுத்த செல்வமே காமராஜர்.
அது காமராஜரையா?
ஐயையோ ரோஜா மலரே. ஐயோ காமராஜர் பாட்டு மறந்துட்டேன். என்ன பாட்டு? மலர்களின் நடுவின்னு ஓடிட்டாரே எங்க காமராஜ் ஐயா. ஐயையோ மலர்களின் நடுவினில் அதுக்கு தான் உங்கள்கிட்ட பேச. எடுப்போம் ஷூட்டிங். ஏய் அந்த கட்டோடு தான் எடுக்கணும். இங்கே கோயில் வருது, எடுக்கணும் கோயில்.
ஆ கோயில் இருக்கு.
அப்படியே கட்டோட்டு எடுத்துட்டேன். இந்த கோயில் எடுக்கணும். என்ன வருது? ஏய் விடு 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 விடு.
ஐயோ ஐயோ கட் அவுட் கட் அவுட்.
ஹாய் சேரம் சிங்கமே செந்தில் நாடார் தங்கமே. ஏய் இது எடுப்போம். விடு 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 விடு. கொஞ்சம் நில்லுங்க நில்லுங்க.
எடுத்துப்பா.
இதங்க இறக்க முடியாது. ஆனால் கோயில் வந்துட்டு தெய்வம் இருப்பது எங்கே, அது எங்கே வேறெங்கே? சடலையா ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் நுகல தாயே தேடி வந்தேன் தேடி வந்தேன் நீரை எப்போ எடுத்து குமார் டிரைவர் எடுக்கணும்.
பஸ் எடுக்காதீங்க, அங்க வெளியே எடுங்க.
டிரைவர் தான் தெய்வம். Driver is a god like this because driver saves all the soul and driver has save the person which is in the right side, left side and coming opposite.
driver காதலி, driver காதலி.
So but for driver nobody give God to them. அதாவது டிரைவர் தான் தெய்வம். எல்லார் உயிரையும் காப்பாத்தாரு. வடக்க போகுது தெற்க போகுது, அங்கே ஓடுது இங்கே ஓடுது, முன்னால் வருது, எல்லாத்தையும் காப்பாற்றணும். அதான் டிரைவர் தான் வந்து எல்லார் உயிரையும் காப்பாங்க. ஆனால் டிரைவர்னாலே ஒருத்தரும் பொண்ணு கொடுக்க மாட்டான். கவர்மெண்ட்டு போகிறேன், கவர்மெண்ட்டே சும்மா இருக்கு.
ஆக்சிடென்ட் பண்ணிருக்காரு.
நீ ஓட்டு பாப்ப, நீ வாய் ஒரு கதையும் ஆக மாட்டே. நீ ஓட்டேன்.
பஸ் ஆக்சிடென்ட்
நீ படிக்கவும் மாட்டேக்கா, பாட்டும் படிக்க மாட்டேக்க. நீ சொல்லாத. நீ திறமைசாலி இருந்தால் சொல்லு. Driver saves everything. Driver தான் எல்லாத்தையும் காப்பாத்தாரு. ஆனால் கவர்மெண்ட் டிரைவருக்கு தான் பொண்ணு கொடுப்பாங்க. ப்ரைவேட் டிரைவர்னா யோசிக்காங்க. ஆனால் கவர்மெண்ட்னா கடைசி வரைக்கும் சாப்பாடு கொடுக்கும் அப்படின்ட்டு.
டிரைவர் தான் தெய்வம் தெய்வம்
ஆனால் எல்லாரும் ப்ரைவேட்டில் வேலை
டிரைவரின் காதலி.
பார்த்தா எல்லாரும் கவர்மெண்ட்டு போவாங்க. Practice makes a man perfect. जो ड्राइवर है ना मुश्किल है, सबको बचाना मनते जान का. इधर से इधर तिकड़े जाते, इधर जाते इधर जाते भागते, सबको बचाना मनते. इसके लिए ड्राइवर को भगवान कहना मनते. मगर ड्राइवर तो कोई लड़की नहीं देते. लड़के खुद के जान को बचाना, आत्मा को बचाना मनते. इधर से इधर दौड़ते इधर दौड़ते सबका बचाना मनते. इसके लिए ड्राइवर का भगवान कहते हैं. ओके, இந்த ஊரில் தான் அன்றைக்கி இறங்கிட்டேன் தெரியாம.
பாட்டு படிங்க பாட்டி.
அதுதான் நான் அதை யூடியூப் எடுத்துக்கிறேனே போகிறேன்.
பாட்டு படிங்க.
சேவ்னா காப்பாத்தது, பந்தோபஸ் பச்சானா ஹை, சரியா? தேர்னா அங்கே, உதர் உதர் சொல்லுவாங்க, திக்குடே அப்படின்னு சொல்லுவாங்க.
பாட்டு படிங்க.
யூடியூப்பை முடிச்சுக்கிறேன். இவன் ஒருத்தன் அவசரம் கொடுக்க 8 மாதம் பிறந்துட்டான் போல. ஹியர்னா இங்கே, இதர் இக்கடே சொல்லுவாங்க. சேவ்னா காப்பாத்தது, பந்தோபஸ். சோல்னா ஆத்மா, ஹமாரா ஜான், ஜான்னா உயிர், ஆத்மாவை பச்சாத்தேனா காடு சேவ் that. N Narayanasamy பெத்தவனே பெரியவனே ஐயா எங்கள் ஐயா தெய்வம் ஐயா நாராயணசாமி கோயில். ஆரிரோ யாராரிரோ என் நாராயணசாமி நீ யாராரிரோ. கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், ஒரு கவிதைகள் பிறந்ததம்மா. மன்னன் பிறந்தான் எங்கள் மன்னன் பிறந்தான், மனக்கவலைகள். தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே. இறைவன் இருக்கின்றானா மனிதன் கேட்கிறான், அவன் இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கிறான், எங்கே வாழ்கிறான். வரம்போ வரம்போ ருக்குமணி வண்டி வருது. என்ன வண்டி வருது? செல்வமணி செல்வராணி அதில் வண்டி வருது. வாங்கடா வண்ட வந்தானா பண்ணுங்கடா. வண்டியெல்லாம் தள்ள வண்டா ஒழுங்கா போயிடும். என்ன போகிறேன்? போட போட புண்ணாக்கு போடாத தப்பு this banana வேறு this is growing. ரோட்டில் எல்லாம் மேடு ரொம்ப இருக்கு, பார்த்து விடுங்க விடுங்க. பிறப்புமே சவாரி தான் செல்லு நல்லா செல்லு ஆட்டம். கிழக்க போகும் ரயிலுக்கு கூட முந்தி வருவேன், பந்தய வைப்பேன், எல்லோரையும் வருவேண்டோ. வரம்போ வரம்போ செல்வராணி பாவூர் சத்திரம் பஸ்ஸு வருது, வாங்கடா வந்தனம் பண்ணுங்கடா. இந்த வண்டியை தள்ள வேண்டாம். சொர்க்கமே என்றாலும் பெத்த நாடர்பட்டி ஐயா நாராயணா சிவகாமி அவள வரும் அடைய நாடு என்றாலும். எங்கள் கிராமம் அழகான பொண்ணாக இருக்க, இதே போல் மரமாக வரட்டும். அட போல வருமா தமிழ் போல் இணைத்திடுமா சொர்க்கமே என்றாலும். கடவுள் ஒரு நாள் உலகை காண தனி வந்தாரா. கண்ணில் கண்ட மனிதர். Very nicely they decorate this Vethanadar very nice decorations are having. They cannot.
கடவுள் ஒரு நாள் உலகை காண தனியே வந்தாரா? கண்ணில் கண்ட மனிதனை எல்லாம் நலமா என்றாரா? ஒரு மனிதன் வாழ்வை இனிமை என்றான், ஒரு மனிதன் அதுவே கொடுமை என்றான். படைத்தவனோ உடனே சிரித்து விட்டான். லல்லல்லல்லா லல்லல்லல்லா. கள்ளம் இல்லா உள்ளம் தன்னை கடவுள் கண்டாராம் என்றாராம். இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவார் இல்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவார் இல்லை. இடையில்லாத கருணை உள்ளவன் யாவர்க்கும். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் விஷத்தை மூடுவதில்லை. தெய்வம் தந்த ஒரு வீதி இருக்கு, சொந்த ஊர் என்ன சொந்த வீடென்ன, ஞான பெண்ணே வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன, வந்த வீடு வீதி இருக்கு, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு. ஒன்றே குலமென்றே பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்பு இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டுமென்றே வணங்குவோம். ஒன்றே குலமென்றே பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், அவர் என்று வாழும் கொள்கை வீதம் ஏற்றினால் அன்பு வழி காணலாம், அந்த வழி கூறலாம், இல்லை வரலாறு நமக்காக உருவாகலாம். இதே குலமென்றே வந்துட்டா சிவகாமிபுரம், சிவகாமிபுரம் வந்துட்டா இல்லை. உங்கள் துக்கம் நாட்கள் முடிந்து போக உங்களை அதிசய கலந்து இரட்டிப்பான நன்மை தரும். எனக்காக அவரும் தேவாரம் கூடாத நிச்சயமாக முடியும் ஒன்று நம்பிக்கை கர்த்தரை நம்பியும் செய்வான். தன் நன்மையானவர் கொடுப்பார். ஏழைக்கு பங்காளனாம், பாவிக்கு இரட்சகனாம், இயேசு என்னும் திருமகனாம், இதயத்திலே வாழ்பவனாம், ஏழைக்கு பங்காளனாம். மரியாள் வளர்த்த மைந்தன் இயேசு பிரான் அவதரித்தார். மாடுகட்டும் தொழுவத்திலே மாணிக்கம் பிறந்ததம்மா, கட்டும் தொழுவத்திலே மாணிக்கம் பிறந்ததம்மா. திவானம் சிவப்புதம்மா, அல்லி மலர் சிரிக்குதம்மா, ஆண்டவரம் இயேசு பிரான் அன்பு மனம் மணக்குதம்மா. ஏழைக்கு பங்காளனாம், பாவிக்கு இரட்சகனா. சிவகாமிபுரம் போயிட்டா இனிமே தானே வரோம் சிவகாமிபுரம். என்னன்னு தெரிய மாட்டேங்க, எங்கேயா கொண்டு இறக்கி விட்டுறாங்க. ஐயா அதெல்லாம் போயிட்டுன்னு நினைக்கிறேன் சிவகாமிபுரம்.
ஐயோ திருமகனாம். இப்போ இனிமே தானே வரோம். போயிட்டா எனக்கு தெரியல, டவுட்டாலாம் இருக்கு. எங்கோ தாண்டி போகிறோன்னு கரெக்டாக. ஏசியனும் திருமகனா ஜெயத்திலே வாழ்பவனாம் இலைக்கு பங்காளனா மரியாள் வளர்த்த மைந்தன் இயேசுபிரான் அவர் பசுந்தொழுவத்திலே மாணிக்கம் பிறந்ததாம். வானம் சிவக்குதம்மா அள்ளி மலர் செய்து ஆல்பார் சட்டை விட்டுட்டு. ஏ அப்பா பசுமாட்டில் எல்லா சாமி இருக்கு, சாப்பாடு கொடுங்கன்னு उसमें सब भगवान रहते, उसको कुछ खाने के देने का. So we are going to see the Sivagamipuram, that is the service of function. ஏன்னா இன்னும் வரல சிவகாமிபுரம், பயமா இருக்கு. எங்கேயோ போய் இறக்கிட்டாங்க. This is the brinjal they are making. இதுதான் கத்தரிக்காய். ஸோ இங்கே இது கத்தரிக்காய் வந்து இது பயிரிடுதாங்க. So it is planted into rows and columns. நிறைய நிறைய வச்சு in maths we can visit. அதாவது நேர்கோடாகவும் matrices we can visit by planting this brinjal. அதாவது நிறைய நிறைய சொல்லுவாங்க. Row matrix, row and column and matrices variation. நிறைய நிரல் வச்சு தான் இந்த கத்தரிக்காய் நட்டுருக்காங்க. இது வந்து கருகம்புல், இது வந்து சேஃப்டிக்காகவும் to save that வேலி. தென்னை மர கீட்டினிலே தாலாட்டும் தென்றலது தென்னைதனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, தென்னைதனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். காற்றினிலும் இது வந்து புளிய மரம். புளிய மரத்துக்கு டேம்பரின்னு சொல்லுவாங்க, இம்லி சொல்லுவாங்க. டர்மரிக்குன்னா மஞ்சள், ஹல்தின்னு சொல்லுவாங்க. சொர்க்கமே என்றாலும் கிராமம் போல வருமா. அட ஐயா நாராயணா, நாடு என்றாலும் அங்கே மலை போல வருமா. முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா. சொர்க்கமே என்றாலும் மோர போல வருமா. அடைய நாடு என்றாலும் பெத்த நாடு விட்டு சிவகாமிபுரம் போல வருமா. பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள் பூமேடை வாசம் கொஞ்சம் தேனாக கண்மலர் கொஞ்சம் கனிவோடு என்னை ஆளாக்கினாள் அன்பினே. பொன்மகள் வந்தாள் கோடி தந்தாள் பூமேடை வாசம் கொஞ்சம் தேனாக.
அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஈஸ்வரி, இது என்ன பாண்டி வந்தவனக்கருக்கு தெரியல. இன்னும் வரலையாண்ணே? சிவானிரோ வரலையா? அம்பிகையே, I am going to temples. I got to sing a song and God song. அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, பொங்காரியே வேப்பிலக்காரி, பொங்காரியே வேப்பிலக்காரி, ஒரு உடுக்கையிலே மறைஞ்சு நிற்கும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. சிவகாமி உடையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கும் காலம் உண்டு முத்துமாரி. சிவகாமிபுரம் அது. சிவகாமி உடையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கும் காலம் உண்டு முத்துமாரி. விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, இனி வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. வேலைகளை ஏற்கவில்லை முத்துமாரி, நாங்கள் ஏமாற்றி பொழைச்சதில்லை முத்துமாரி. மகராசன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்களெல்லாம் போற்ற வேணும் கோட்டை ஏறி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, என்னை ஆள வந்து கொண்ட குங்குமக்காரி. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா. செல்லாத்தா எங்கள் செல்ல மாரியத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா. கண்ணாத்தா எங்கள் காவலாத்தா நான் வந்துட்டு உங்கள் கண்கள் இரண்டில் என்ன பயன் என்று சொல்லாத்தா. என்ன கடமையை இந்த உலகுக்கு எடுத்து பாராத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா. Thank you.
புரியல.
போயிட்டாரு.
சாப்பாடு நடக்கல.
சொன்னதே வயிறு நிறைஞ்சிட்டேன் உங்களுக்கு. சாப்பிட்டு அவட்ட கொடுங்க, பஸ்ஸை ஓட்டிட்டு போயிடுவான். ஒரு ரவுண்டு வரட்டும், நீங்கள் பிறகு இறங்கி சாப்பிட்டு. ஐயா நாராயணா. நாகமுடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. ஆதிசிவன் மேல் இருக்கும் தைரியமா ஆடு பாம்பே, விளையாடு பாம்பே. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதருக்கு அவை சொன்னது. அது அவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, விடா சௌக்கியமா யாரும் இடத்தில் இருந்து கொண்டு நான் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. நிலவு வானம் போலே நான் நிலவு போல் இருந்தேன், நீ வளர்ந்ததாலே நுள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது வாழ்வில் நிம்மதி ஏது? அவன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. சிவன் கழுத்தில் இருக்கும் very nice food. அது கருடா சௌக்கியமாயாவும் நம்மிடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே அவன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. நான் ஆட்சி செய்து வரும் புடாதியம் ஈலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு. கோலாட்சி தனை இருக்கும் மாரியம்மன் என்ற பெயர் அப்படி காட்சி தந்தேன் உனக்கு. ஸ்ரீ பல்லவர்கள் ஆட்சி தன்னில் காமாட்சி என்ற பெயர் எனக்கு. கடும் கோலாட்சி ஏக்கம் மாரியம்மன் என்ற பெயர் கொண்டபடி காட்சி தந்தேன் உனக்கு. கோலாட்சி தனை இருக்கும் மாரியம்மன் என்ற பெயர் கொண்டபடி காட்சி தந்தேன் உனக்கு. ஸ்ரீ பல்லவத்தம் ஆட்சி என்ற பெயர் என ஆட்சி மாரியம்மன் பெயர் கொண்டபடி காட்சி. To all. சாப்பாடு முடிஞ்சிட்டு அந்த மரத்தில் சாமி ஒரு சார் கிடைக்குமா? கேடும் கோல to all.